நம்ம வீட்டை விட்டு அவசர அவசரமா கிளம்பும் போது வண்டியுடைய சாவி எடுத்தோமா, ஹெல்மெட் போட்டோமா அப்படின்னு பாக்குற அவசரத்துல லைசன்ஸ் அல்லது ஆர்சி புக்கை எடுக்க மறந்துடுவோம். வழியில டிராபிக் போலீஸ் நம்மளை நிறுத்தி ஆவணங்களை கேட்கும் போது அபராதம் கட்டிய அனுபவம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குங்க. இனிமே அந்த கவலை உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். மத்திய அரசின் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் கீழே உங்க ஸ்மார்ட் போன் ஒன்னே போதும், எல்லா ஆவணங்களையும் உங்க பாக்கெட்ல வச்சிருக்கிறதுக்கு சமம். மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலை அமைச்சகம் அறிமுகப்படுத்தி இருக்கிற எம் பரிவாகன் ஆப் மற்றும் டிஜிலாக்கர் இந்த ரெண்டும் இந்த வசதியை நம்மளுக்கு கொடுக்குது. ஸோ இதன் மூலமா உங்களுடைய driving licence, R C book, insurance போன்ற முக்கியமான ஆவணங்களை டிஜிட்டல் வடிவில சேமிச்சு வச்சு தேவைப்படும் போது அதிகாரிகளுக்கு நீங்க காட்டிக்கலாம். ஸோ இது வந்து அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னு நீங்க யோசிக்கவே வேண்டாங்க. ஏன்னா மத்திய மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் படி எம் பரிவாகன் அல்லது டிஜிலாக்கர் போன்ற ஆப்புகள்ல அதிகாரப்பூர்வமா உருவாக்கப்பட்ட உங்களுடைய டிஜிட்டல் ஆவணங்கள் அசல் ஆவணங்களுக்கு இணையானதுதான். ஸோ நாடு முழுக்க இருக்கிற போக்குவரத்து காவல்துறை மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த டிஜிட்டல் வடிவத்தை ஏற்கணும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருக்காங்க. அதனால போலீஸ் கேட்கும்போது உங்க மொபைல்ல இருக்கிற இந்த ஆப்ல இருக்கிற ஆவணங்களை காட்டினாலே போதுமானதுங்க. ஸோ இந்த வசதியை பெறணும்னா என்னெல்லாம் பண்ணணும்? ஃபர்ஸ்ட் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. உங்க ஆண்ட்ராய்டு மொபைல கூகுள் பிளே ஸ்டோர் அல்லது ஆப்பிள் ஐபோன்ல ஆப் ஸ்டோருக்கு போய் எம் பரிவாகன் அப்படின்னு டைப் செஞ்சு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆப் ஓப்பன் ஆனதுமே உங்க மொபைல் எண்ணை யூஸ் பண்ணி அதில் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு புது அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுங்க. இந்த ஆப்புடைய முகப்பு பக்கத்துல my DL அப்படின்ற ஒரு விருப்பத்தை நீங்க சூஸ் பண்ணணும். ஸோ உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ் நம்பர் அதோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை சரியா நீங்க அதுல போடணும். அதுக்கப்புறமா ஆட் டு my dashboard அப்படிங்கிறத நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்க டிஜிட்டல் ஓட்டுநர் உரிமம் உருவாக்கப்பட்டுடும். அதே போல my RC அப்படிங்கிற விருப்பத்தையும் தேர்ந்தெடுக்கணும். உங்க வாகனத்தின் பதிவு என்ன நீங்க அதுல உள்ளிடணும். உறுதிப்படுத்துறதுக்காக உங்க வாகனத்தின் சேசிஸ் நம்பர் மற்றும் என்ஜின் எண்ணின் கடைசி ஐந்து இலக்கங்களை கேட்குங்க. இந்த விவரங்கள் எல்லாமே உங்களுடைய அசல் ஆர்சி புத்தகத்திலேயே இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்க ஃபில் பண்ணலாம். சரியான விவரங்களை நீங்க கொடுத்ததுமே உங்க வாகனத்தின் டிஜிட்டல் ஆர்சி உருவாக்கப்பட்டுடும். ஸோ அதுக்கப்புறமா உங்க வாகனத்தின் இன்சூரன்ஸ் மற்றும் மாசு சான்றிதழ் எப்போ காலாவதி ஆகுது போன்ற விவரங்களையும் இதுலயே நீங்க தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுல உருவாக்கப்படக்கூடிய டிஜிட்டல் ஆவணங்களை ஒரு கியூஆர் குறியீடு இருக்கும். ஸோ அதிகாரிகள் அதை ஸ்கேன் செய்யறதின் மூலமா உங்க ஆவணங்களின் நம்பகத்தன்மை ஒரு செகண்ட்லயே சரி பார்த்துடுவாங்க. முக்கியமா சொல்லணும்னா ரோட்ல போற ஏதாவது ஒரு வாகனத்துடைய பதிவு என்ன இதுல போட்டு பார்த்தோம் அப்படின்னா அதோடைய உரிமையாளர் பேர், மாடல், பதிவு செய்யப்பட்ட தேதி இந்த மாதிரியான அடிப்படை விவரங்களையும் தெரிஞ்சுக்க முடியும். இது பழைய வாகனங்கள் வாங்கும் போதும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம சாலை வரி செலுத்துறது, புது ஃபேன்சி நம்பருக்கு அப்ளை பண்றது போன்ற சேவைகளையும் இதன் மூலமா நீங்க பெற முடியும். ஸோ இனிமே நீங்க ஒரிஜினல் டாக்குமெண்ட் எங்கேயாவது தொலைஞ்சிருமோ, மழையில நனைஞ்சிருமோ அப்படின்னு பயம்லாம் நீங்க கொள்ளவே வேணாம். ஸோ உங்க போன்ல இந்த ஆப்பை நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அபராதங்களை அவாய்ட் பண்ணி ஒரு ஸ்மார்ட்டான அதே சமயம் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ளுங்க.